Hello friends, welcome to Bharathi Prasath channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அன்னபூரணி தாயார் பூஜை வந்து பண்ணுறத வந்து உங்களுக்கு நான் ஒரு விலாகாக கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கான நேரமே எனக்கு கிடைக்கல. சரி, இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம சேனலில் போடணும், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். மார்கழி மாதம் தொடங்க போகுது இல்லைங்களா? அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக நிலைவாசல் பூஜையும் அன்னபூரணி தாயார் பூஜையும் நம்மளுடைய குலதெய்வ பூஜையும் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தெய்வங்களுக்குரிய மாதம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்வியல் சம்மந்தமாக எந்த காரியமும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னனால மார்கழி மாதமா, ஐயோ அது சரிப்பட்டு வராது, அது வந்து ஒரு பீட மாதம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து சுத்தமான பொய். உண்மையிலேயே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மார்கழி மாதம் வந்து தெய்வங்களுக்குரிய மாதம். வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதம், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு மாதம் வருது இல்லையா, அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில மாதங்கள் மட்டும் நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்த எந்த விஷயங்களையும் பண்ணக்கூடாது, தெய்வங்களுக்குரிய மாதம் அப்படின்றதுனால இந்த மார்கழி மாதம் வந்து தெய்வங்களுக்குரிய மாதம். அதனால் இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக பூஜை பண்ணுங்க. அதாவது முதல்ல வந்து அதிகாலையிலேயே, அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்களுக்கு அது ரொம்ப சீக்கிரமாகவும் எழுந்திருக்க முடியும். அதனோட பயன்கள் என்னென்ன அப்படின்றதும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வந்து தேவர்களுக்கெல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க, விடியற்காலை பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம அதிகாலையிலேயே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வாசலில் வந்து நல்லா அழகான ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு, கோலம்னாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பெருசாக போட்டால் தான் கோலம், சின்னதாக போடுறதெல்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. நம்மளுடைய வாசலில் வந்து அழகாக சின்னதாக ஒரு கோலம் போட்டாலும் அது வந்து அழகாக இருக்கும்.
நீங்கள் பெருசாக தான் போடணும் அப்படின்ற ஒரு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் சின்னதாக ஒரு கோலம் போட்டு அதில் வந்து அழகாக வந்து சாணம் சாணம் இருக்கு இல்லையா, மாட்டுச்சாணம், அதில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ வந்து சிட்டியில் வந்து யாரும் பண்ணுறதில்ல. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பழைய நல்ல கிராமங்கள், அதாவது பழைய ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் வந்து வயசான பாட்டிங்க தாத்தாங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. அது வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நானும் வருஷம் வருஷம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் எப்படி பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நாளைக்கு ஒரு விலாகாக கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது வந்து வாசல் தெளிச்சுட்டு கோலம் போட்டு கலர் கோலப்படியெல்லாம் விருப்பம் இருக்கிறவங்க பண்ணலாம். இந்த கலர் கோலப்பொடி போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாணத்தில் வந்து மண் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதில் வந்து அழகாக ஒரு பூ வைப்பாங்க. அப்போல்லாம் வந்து மஞ்சள் பூசணி பூ வைப்பாங்க. ஆனால் இப்போ அந்த மஞ்சள் பூசணி பூவெல்லாம் எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. அதனால் உங்களுக்கு என்ன பூ கிடைக்கும், அழகாக ஒரு செம்பருத்தி பூ கிடைச்சாலும் செம்பருத்தி பூ வைக்கலாம். இல்லை எங்களுக்கு பூ கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் அருகம்புல் இருக்குல்ல, அருகம்புல் கூட நீங்கள் வைக்கலாம். அது இன்னுமே அழகாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வந்து நம்மளுடைய குலதெய்வத்தோட வழிபாடு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து நிலைவாசலை வந்து நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அழகாக கோலமெல்லாம் போட்டு தீபம் போடுங்க. ஏன்னா நான் ஒரு வீட்டுக்கு வந்து ஆணி வேர் அப்படின்றது பார்த்திங்கன்னா குலதெய் குலதெய்வம் வசிக்கக்கூடிய நிலைவாசல் தான். நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து நல்லது கெட்டது எல்லாமே வந்து நம்மளுடைய நிலைவாசல் படியை தாண்டி தான் உள்ளே வரணும். அதனால் வந்து கெட்டது வாசலுக்குள்ளே வராமல் நல்லது மட்டும் வரணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு நம்மளுடைய நிலைவாசலுக்கு வந்து அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருமே வந்து பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, சீக்கிரமாக பண்ணிடலானும் பண்ணி பழகிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இதை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் செலவாகாது, ஃபாஸ்ட்டாக பண்ணி முடிச்சிடலாம். அதாவது ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே முடிச்சிடலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதனால் அழகாக வாசலில் கோலமெல்லாம் போட்டு, சரி மார்கழி மாதம் வருது, அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கடை வெள்ளி, அதாவது கார்த்திகை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை. அதனால் சரி எல்லாம் அலங்காரமெல்லாம் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி பண்ணி முடிச்சுட்டு வாசலில் மாக்கோலம் போட்டுட்டு, அடுத்து வந்து கீழே வந்து மாக்கோலம் போட முடியாது. அதனால் வந்து கோலப்படியிலேயே கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலப்படியிலேயே கோலம் போட்டு முடித்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தீபம் போடுற வேலை ஒன்று தான். அதுலேயும் தீபம் போட்டுட்டு நல்லா வாசல் பார்க்குறக்கே நல்லா அழகாக இருந்துச்சு.
அதாவது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வந்து டிசம்பர் பதினாறு, அதாவது செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி மார்கழி தொடங்குது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது நாட்கள் வருது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு குளித்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. அதனால் இந்த மார்கழி மாதத்தை வந்து தவற விட்டுறாதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த வ மார்கழி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூரணி தாயார் பூஜையும் பண்ணுங்கள். மாத தொடக்கத்தில் வந்து அன்னபூரணி தாயார் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாதம் தொடங்கும் போதும் நான் வந்து ரெண்டு மெத்தேடு வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தேடு வந்து ஈஸியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பண்ணலாம். இன்னொன்று வந்து நான் வந்து ரெகுலராக வந்து மந்த்லி ஒன்ஸ், அதாவது தமிழ் மாதம் தொடங்கும் போது நான் வந்து இந்த அன்னபூரணி தாயார் பூஜை வந்து நான் இன்னொரு முறையில் காமிச்சிருக்கேன். அந்த முறை வந்து நான் கண்டிப்பாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கே வந்து திருப்பி திருப்பி பண்ணணும், இந்த மாதிரி பூஜை பண்ணலாம் அப்படின்றது தோணும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வாசலுக்கு எல்லாம் பண்ணி முடித்தாச்சு. பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியமெல்லாம் வச்சாச்சு. எல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னபூரணி தாயார் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு போய் மாக்கோலமெல்லாம் போட்டு நல்லா எவ்வளோ டெக்கரேட் பண்ண முடியுமோ அவ்வளோ டெக்கரேட் எல்லாம் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு புரியும் அது வந்து நான் எந்த மாதிரி அன்னபூரணி தாயார் பூஜை வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு அப்போ தான் தெரியும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பது நாள் வந்து மார்கழி மாதம் வருது இல்லையா? இந்த இருபத்தி ஒன்பது நாளுமே வந்து எங்களால் பெண்கள்னால் பூஜை பண்ண முடியாது, மாதவிடாய் ஆயிடுவோம் அப்படின்ற பட்ச பட்சத்தில் நீங்கள் வந்து வீட்டில் இருக்க குழந்தைகளை பண்ண சொல்லுங்கள், இல்லை பெரியவங்களை பண்ண சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பண்ணுற மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி அன்னபூரணி தாயார் பூஜை எல்லாருமே வீட்டில் இந்த மாதிரி தான் பண்ணி பண்ணுவீங்க. அடுத்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு இன்னொரு மெத்தடும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த மெத்தட் வந்து நீங்கள் அந்த மெத்தட் நீங்கள் பார்த்த உடனே நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி வந்து நாங்கள் சித்திரை மாதம் தானே பண்ணுவோம், அதுதானே வழக்கம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவீங்க. அதுவும் வழக்கம்தான். இன்னொன்று பார்த்திங்கன்னா அன்னபூரணி தாயாரை வந்து நம்ம தானியங்களை வச்சு வழிபடும்போது இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் உங்களுக்கு வீடியோஸில் காமிச்சிருக்க பாருங்கள். உப்பு, பச்சை பயிறு, மஞ்சள், வெல்லம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு, இதெல்லாமே வச்சு நீங்கள் வழிபடலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னபூரணி தாயார் வந்து நமக்கு நமக்கு வந்து அனுசரிக்கிறனால தானே நம்மளுக்கு வந்து அன்னம் குறை வ அன்னக்குறை வந்து வராமல் இருக்குது. அதனால் அன்னக்குறைபாடு வராமல் இருக்கணும்னு அடுத்த நம்மளுடைய எதிர்கால சன்னதியருக்கும் அன்னக்குறைபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் தான் அன்னபூரணி தாயார் பூஜை பண்ணுறோம். அது வந்து இன்னொரு மெத்தேடில் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த இருபத்தி ஒன்பது நாள் மார்கழி மாதத்தில் வந்து அதிகாலையிலேயே முடிஞ்ச வரைக்கும் அதிகாலையில், அதாவது நாலரை மணிக்கு உங்களால் எழுந்திருக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் ஒரு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால்குள்ளேயாவது நீங்கள் வந்து வாசலில் விளக்கு விளக்கு பொருத்தி வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக வந்து முன்னத்த நாளே வந்து வாசல் தெளித்து கோலமெல்லாம் போட்டு கலர் பொடியெல்லாம் கொடுத்து கரமெல்லாம் கட்டி வச்சுட்டு போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு வந்த உடனே தீபம் போட்டுக்கலாம் அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதிகாலையில், அதாவது பிரம்மர்களுக்கும் வந்து தே சாரி தேவர்களுக்கும் வந்து இது வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லையா? அதனால் அதிகாலையில் எழுந்திரிச்சு ஒரு அஞ்சு மணிக்காவது எழுந்திரிச்சு வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு, ரொம்ப பெரிய கோலம் வேணாம், உங்களால் சின்ன கோலம் முடிஞ்சது அப்படின்னா சின்ன கோலம் அழகாக போட்டு பூஜை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறவங்களுக்கு வந்து அதிகாலையில் எழுந்திருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நிறையா பேர் வந்து இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து நாலரைக்கெல்லாம் எழுந்திரிச்சு பண்ண முடியல அப்படின்ற அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு பழகுங்க. நீங்கள் அது ஒரு டென் டேஸ் பழகிட்டீங்க அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பிரபஞ்சமே வந்து உங்களை உங்கள்கிட்ட வந்து பேசும். அது உங்களுக்கு எழுந்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது நல்லாவே தெரியும். நான் வந்து ஏன் இந்த கார்த்திகை மாதம் வந்து காலையில் எழுந்திரிச்சு பண்ண முடியல அப்படின்னா, எங்கள் வீ எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சிறுத்தை நடமாட்டம் இருக்குதுன்னு சொல்லி அலர்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து என்னால் காலையில் எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட முடியல. அதனாலேயே வந்து நான் ஈவினிங் டைம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வீட்டில் எல்லாருமே வந்து காலையில் எழுந்திரிச்சு போக வேணாம், வெளியில் போகாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இனி வந்து அந்த ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா சிறுத்தை வந்து வேறு ஏரியா பக்கம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் இனிமேல் பிரச்சனை கிடையாது. இனிமேல் ரெகுலராக வந்து காலையில் வந்து பூஜை வீடியோஸ் வரும், பாருங்கள். இந்த நான் வீடியோஸில் காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்க தானிய வகைகள், அரிசி, பருப்பு, வெல்லம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்னதாக அழகாக ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா இது மார்கழி மாதம், பிள்ளையாருக்கும் ரொம்ப உகந்த மாதம் இல்லையா? அதனால் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதில் அழகாக சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பூ வச்சுட்டு வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வைங்க. இல்லை நீங்கள் பொங்கல் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னாலும் பொங்கல் வச்சு பண்ணலாம். இன்றைக்கி என்னால் பொங்கல் வைக்க முடியலை, அதனால் வந்து வீட்டில் இருந்த வாழைப்பழம் வச்சு நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியும் பூஜை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் அரிசியில் மட்டும் அன்னபூரணி தாயார் இல்லை, நம்ம பயன்படுத்துகிற எல்லா தானிய வகைகளிலும் அன்னபூரணி தாயார் இருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள், ரொம்ப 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 சிறப்பு. அது இந்த மார்கழி மாத தொடக்கத்தில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. எல்லா தமிழ் மாத தொடக்கத்துலேயும் இந்த மாதிரி பண்ணலாம். நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்திரையிலையும் மார்கழி மாதம் கார்த்திகை மாதமும் பண்ணுவேன். இந்த விலாகு கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் டைம் அமைஞ்சது, அதனால் கொடுத்துருக்கேன். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.